என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசிவம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறுல சொன்னது, தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கணும், தமிழ்ல சொல்லிக் கொடுக்கணும், ஆங்கிலம் வந்து கட்டாய பாடமொழியா இருக்கணும், விருப்ப மொழி, அதாவது ஒரே ஒரு சப்ஜெக்ட், அது ஹிந்தி உட்பட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழி. இதில் ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதே அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு அவருடைய தேர்தல் வாக்குறுதி.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
அவர் சொல்லுவாருங்க, அவர் நல்லா படிக்கணும், ஐபிஎஸ் படிச்சு பார்த்ததுல அது
ஆயிரம் பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
கொள்கை மொழி தமிழ்னு எழுதியிருக்கு, தலைப்பை படிக்கணும். இப்ப நான் சொன்னதான் எழுதியிருக்கேன், கொள்கை மொழி தமிழ், பயன்பாட்டு மொழி ஆங்கிலம், உலகின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழிகள், விரும்பினால் கற்போம், இந்தி உட்படன்னு போட்டிருக்கேன். எழுதுன வேணாம் தானே. அவர் சொல்லுவாரு, முதல்ல தமிழனா இருந்து பேசணும். தம்பி அண்ணாமலைக்கிட்டே நம்ம கேட்போம், நேருக்கு நேர கேட்போம், இந்தி எதற்காக தேவை எனக்கு? ஒரு காரணம் எதற்காக எனக்கு தேவைன்னு சொல்லுங்க.
தெரியாது.
என் மொழியை கொன்னுட்டு, எங்க அம்மாவை கொன்னுட்டு உங்க அம்மா அம்மான்னு சொல்றதான் தேசப்பற்றுனா. இது மாதிரி ஒரு தேச துரோகம் உலகத்துல இருக்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நிலைத்து வாழக்கூடிய மகன் நான். அது அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு தமிழனா இருந்தா உணர்ந்திருக்கும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
என் தாய்மொழியை படிக்க நீ எங்க பள்ளிக்கூடம் வச்சிருக்க அண்ணாமலை? இந்தி படின்னு சொல்ற நீ, என் தமிழை படின்னு சொல்லலையே நீ. அப்புறம் தமிழ் பள்ளிக்கு பள்ளிக்கூடம் எங்க வச்சிருக்க? பள்ளிக்கூடமா வச்சிருக்கியா, சுடுகாடா வச்சிருக்கியா? என்ன கேள்வி கேட்கிறியா? அதிகாரத்தை ஓம் பிள்ளை எங்க படிக்குது? இந்த நாட்டில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பிள்ளை அரசு பள்ளிக்கூடம் படிக்க ஏன் கேவலமா இருக்கு?
கேக்குது.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் அல்ல, சுடுகாடா இருக்கு. சுடுகாடு நட்சத்திர விடுதியா இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஐம்பதனாயிரம் பேர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுல தமிழ் தாய்மொழி தேர்வு எழுத வரல. திட்டமிட்டு என் மொழியை அழிச்சிட்டு சீமா மகன் எங்க படிக்கிறேன்? எங்க படிச்சா உனக்கு என்ன? நீ படிக்க வாய்ப்பு கூட அங்க வந்து படிப்பான். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது. நான் எதுக்கு போராடுறேன் தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு வந்த மாதிரி ஒரு தாய்மொழி எழுத படிக்க தெரியாம மூணு தலைமுறை இந்த திராவிட ஆட்சிகள் உருவாக்கிருச்சு. அந்த நிலையில் மாத்தணும் தான் நான் அதிகாரத்துக்கு வர துடிக்கிறேன்.
தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. எந்நாட்டு அறிவியலை, எந்நாட்டு புவியியலை, எந்நாட்டு வேளாண்மையை, எந்நாட்டு வரலாறு எதற்கு நான் ஆங்கிலத்தில் படிக்கணுங்கிறத எங்களுடைய கேள்வி. எந்நாட்டு வேளாண்மையை நான் எதுக்கு இங்கிலீஷில் படிக்கணும்? கத்தரிக்காய் வெண்டைக்காய் எப்படி விளைய வைக்கிறதுன்னு அமெரிக்கா ஆஸ்திரேலியாவில் போய் நாட போறேன்னா, இங்கிலாந்தில் போய் நாட போறேன்னா, என் நாட்டு வேளாண் கல்வி எதுக்கு நான் இங்கிலீஷில் படிக்கணும்? இதுதான் எங்கள் கேள்வி.
இது ஒரு நல்ல கேள்வி.
இந்தி தெரிஞ்சால்தான் நீங்க இந்த நாட்டில் வாழ முடியும், இந்தி தெரிஞ்சால்தான் இந்த நாட்டின் குடிமக்கள் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதை ஏற்க முடியாது.
அப்படி போடு சித்தப்பு.
தம்பி கர்நாடகால தான் வேலை செஞ்சார், அங்கவே பிஜேபி மாநில தலைவராக வேண்டியதானே. காவல்துறை அதிகாரியா இருக்கும்போது கர்நாடகால சிங்கமா இருந்துட்டு இங்க வந்து அசிங்கமா பண்ணிட்டு இருக்காரு ஒண்ணு ஒண்ணு.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
விடிய விடிய படிச்சது எனக்கு தெரியுமல்ல, விடிய விடிய பால் கறந்தது எனக்கு தெரியுமல்லண்ணே, விடிய விடிய எங்க அப்பாவோட மம்முட்டி பிடிச்ச கை என்ன காப்பு கச்சிருக்கு பாருங்க, இருபது வருஷம் ஆனால்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அவர் சொல்றாரு, அவருக்கு என்னங்க வாய் இருக்குன்னு பேசுறாங்க, நீங்க எல்லாம் எது இருக்குன்னு பேசுறீங்களா, எதால பேசுறீங்க?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கர்நாடகால நீங்க தோத்ததுக்கு காரணமே நீங்க செஞ்ச தவிர்க்க தவிர்க்க முடியாத சகிக்க முடியாத ஊழல் தான் எல்லாரும் பேசுறதை நீங்க கேக்குறீங்க தானே, அப்புறம் எதை பேசுறீங்க?
இனிமேல் பேசுனா செருப்பு குண்டி அடிப்பா, அதுவும் பிஞ்ச செருப்புல அடி.
என் உள்ளத்தில் இருக்கிற நான் பேசல, எதுக்கு நான் அரசியல்வாதியா இருக்கணும்? Sorry, no comment, next day பார்த்துக்கலாம், சாரி நண்பரே. எப்போ நான் பேசியிருக்கேன்? எந்த கேள்வி எதை பற்றி கேட்டாலும் பதில் சொல்றேனே.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
பட்டி தொட்டி எல்லாம் போய் அண்ணாமலை சேர்ந்திருக்காருன்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்காரு?
நீங்க கூட அந்த இடத்துல ஒரு குண்டு வைங்க, உலகம் பூரா போய் சேருவீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இதெல்லாம் நமக்கு நமக்கு கிடைக்கிற நகைச்சுவை சம்பவங்கள், நல்லா சிரிச்சுக்கணும்.